மக்களுக்கு வழிகாட்டும் நூல் இது உங்கள் நூல். தஞ்சை கவிஞர இராமதாசு தகவல். ஒவ்வொன்றும் உங்களுக்கு உதவிடும் என்ற நூலை வெளியிட்ட பொதுமக்கள் பயனடையுமாறு பார்வைக்கு வெளியிட்டுள்ளார் தஞ்சை கவிஞர் இராமதாசு. தஞ்சையில் வசித்து வரும் கவிஞர், நடிகர் மற்றும் எழுத்தாளருமான இராமதாசு பேசுகையில், நான் 8 புத்தகங்களை வெளியிட்டுள்ளேன். ஒவ்வொரு புத்தகமும் பொதுமக்களுக்கும் எனது வாசகர்களுக்கும் மக்களுக்கு பயனுடையுமாறு எழுதியுள்ளேன். 2023 அன்று ஒவ்வொன்றிற்கும் உங்களுக்கு உதவிடும் என்ற நூலை வெளியிட்டேன். அதில் என்னை சிறப்பு உள்ளது என்றால், நாங்கள் பத்திரங்களை பதிவு செய்வது எப்படி, லைசன்ஸ் எப்படி எடுப்பது, மகளிர் திட்டம், தமிழ்நாடு அரசு இலவச அவசர சிகிச்சை ஊர்தி, தகவல் அறியும் உரிமை சட்டம், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், பல விஷயங்களை அறிய மக்கள் திட்டங்கள் என்ன சொல்கிறார்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் வழிகாட்டு தொகுப்பு. இந்த நூல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொதுமக்கள் பயன்படக்கூடிய நூலாகும். புத்தகம் வாசிப்பு திறன் குறைந்துள்ளது. அதனால் புத்தக வாசிப்பின் எடுத்து கூறி மக்கள் ஆர்வத்தை அதிகரிக்க வேண்டும் என கூறினார். மேலும் இந்த புத்தகம் தமிழகத்தில் உள்ள அனைத்து நூல்களிலும் கடைகளிலும் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை வாங்கி பயன்பெறுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார்.
தஞ்சை ராமதாஸ், எழுத்தாளர், கவிஞர். நான் கிட்டத்தட்ட 9 புத்தகங்கள் எழுதியிருக்கிறேன். ஒவ்வொரு புத்தகங்களும் மக்களுக்கு பயன்படுகிற விதத்தில் ஒரு விழிப்புணர்வு நூல்களாக இருக்கும். 2023இல் நான் வெளியிட்ட ஒவ்வொன்றும் உதவி உங்களுக்கு என்ற இந்த நூலில் என்ன சிறப்பு என்றால், பிறப்பிறப்பு பதிவு பண்ணுறது எப்படி, ரேஷன் கார்டு எப்படி வாங்கலாம், LLR எப்படி எடுக்கலாம், லைசன்ஸ் எப்படி எடுக்கலாம், பாஸ்போர்ட் எப்படி எடுக்கலாம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பை எப்படி பெறுவது, தகவல் அறிவு சட்டம், நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், மனித உரிமை சட்டம் என்ன சொல்லுது, கல்வித்துறை, காவல்துறை, பத்திரப்பதிவுத்துறை, கூட்டுறவுத்துறை, வங்கிகள், தபால் ஆஃபீஸு, எல்லா அதாவது காவல்துறை இதுலாம் என்னென்ன மக்கள் நல திட்டங்கள் சொல்கிறாங்க, அந்த திட்டத்தினுடைய பயனை மக்கள் அடைவதற்கான வழிகாட்டி நூல். இந்த நூலை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களும், தரப்பு மக்களும் பயன்படுகிற இந்த நூல். இந்த நூல் இப்போ மக்களிடையே ஒரு சரியான விழிப்புணர்வு இல்லாததுனால, இப்போ உதாரணமாக வருவாய்த்துறையில் ஒரு 14 வகையான சான்றுகள் கொடுக்குறாங்க. அந்த சான்றுகளெல்லாம் எப்படி பெறுவது, ரயில்வேயில் என்னென்ன சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரு இறந்தவருடைய சடலத்தை நம்ம எடுத்துகிட்டு வரலாம் ஃப்ரீயாக, ஒரு அட்டண்டரோட வரலாம். அது 200 கிலோ வெயிட் வரைக்கும் இருக்கலாம். அது நல்ல பெட்டியில் வச்சு எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி சலுகைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த சலுகையில் பல பேர் அறியாமல் இருக்கிறார்கள். மக்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சி இல்லை. இந்த விழிப்புணர்ச்சி ஏற்படும் என்றால் தமிழகத்தில் உள்ள எல்லா நூலகங்களிலும் இதை இடம்பெற வைத்தால் இந்த மக்களுக்கு பயன்படும். கல்வியினுடைய அவசியம், மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும்னு சொன்னால் இந்த மாதிரி புத்தகங்களுக்கு நல்ல ஆதரவு தரணும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.